Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலும் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. எங்களுடைய சபையோடு கூட சேர்ந்து இந்த உபவாச நாட்களில தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. எங்களோடு கூட சேர்ந்து தேவனை துதித்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு வரீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. தேவனுடைய வார்த்தையானது உங்களுக்கு மிகுந்த நல்ல ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. Praise the Lord. இன்றைக்கும் கூட இந்த 20ஆம் நாளிலும் கூட நான் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உபவாசத்தை குறித்தும் உண்மையை குறித்தும் நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். Praise the Lord. உபவாசத்தில் நாம் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும், மட்டுமல்லாமல் நாம் எப்படி செயல்பட்டால் உபவாசத்தில் நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்பார் என்கிற வார்த்தையை நாம் இதுவரையிலும் கேட்டோம். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தினோம். மட்டும் இல்லாமல் தேவனுடைய பிள்ளைகள், ஊழியக்காரர்கள், மற்ற நபர்கள்லாம் எவ்விதத்தில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையான வார்த்தையை நாம் கேட்டோம். உண்மையுள்ளவர்கள் என்ற தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் கூட Praise the Lord ஒருவருடைய உண்மையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது எத்தனை பெரிய ஆசீர்வாதங்களையும் எத்தனை பெரிய நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். God bless you. தேவனுடைய வார்த்தை நமக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருக்கிறது. God bless you. இந்த அருமையான இந்த நேரத்திலும் கூட ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய உண்மை யாரை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, எலியேசரின் உண்மை. ஆதியாகமத்தின் புத்தகம் 24, ஆதியாகமத்தின் புத்தகம் 24 1, 2, 3 வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாம். வாசிக்கும் போது நல்லா கவனிங்க. ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். அப்பொழுது ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி, நான் குடியிருக்கிற கானானியருடைய குமாரத்திகளில் நீர் என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல், நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ளுவேன் என்று வானத்திற்கு தேவனுக்கும் பூமிக்கு தேவனுமாய் இருக்கிற கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படிக்கு நீ உன் கையை என் தொடையின் கீழாக வை என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த காலத்துல ஆபிரகாமை பாருங்க, வாக்குதத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை ஈசாக்கு ஒரே மகன், பிறக்காத பிறந்திருக்கிறான், கிடைக்காத கிடைச்சிருக்கிறான். தேவனால வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பிறக்கப்பட்ட ஒரு புத்திரன். எப்படி தன்னுடைய ஒரே மகனுக்கு பார்த்து பார்த்து பொண்ணை பார்க்கணும், பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணணும், பார்த்து பார்த்து குடும்பத்தை நடத்தணும், ஆசை இருக்கு எல்லாம் எல்லாருக்கும். ஆனா இந்த ஆபிரகாமை பாருங்க, அவர் தன்னுடைய வேலைக்காரராகிய ஊழியக்காரனாகிய எலியேசரை தான் வீட்டில் அவர் வேலைக்காக ஊழியக்காரனாக தனக்கு வைத்திருந்தார். அதனால தான் போயிட்டு தான் பிள்ளைக்கு பெண்ணு பார்த்து கல்யாணம் கட்டுறதை விட தன்னுடைய ஊழியக்காரன்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்கலாம், நம்ம சொன்னதை நிறைவேற்றுவான், அவன் உண்மை உள்ளவனாக இருக்கிறான் என்பதை ஆபிரகாம் கண்டு அவனை தன்னுடைய மகனுக்கு பெண் பார்த்து முடிச்சுட்டு வரும்படி அவருக்கு இந்த வார்த்தை சொல்லி அனுப்புறாரு. அதே போல இந்த எலியேசர் ஈசாக்குக்கு, ஆபிரகாமுடைய மகனுக்கு பெண் பார்த்து எல்லாத்தையும் கண்டு விசாரிச்சு சரியான பெண்ணை ஆபிரகாமுடைய மகனுக்கு முடிக்க வேண்டும் என்று இருக்கிற அந்த காரியத்துல உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரனாய், உண்மையுள்ள ஒரு Praise the Lord மனிதனாய் இதில் செயல்படுகிறத நாம் பார்க்கிறோம். இந்த எலியேசரின் உண்மையை பாருங்க. தன்னுடைய எஜமானுக்கு, தன்னுடைய ஊழியக்காரனுக்கு அவர் உண்மையுள்ள ஒரு மனுஷனாய் இருந்ததுனால தன்னுடைய மகனுக்கு ஈசாக்குக்கு பெண் பார்த்து முடிக்கும்படியான அந்த வேலையை செய்து முடித்து தீருகிற வரையிலும் அவர் உண்மையுள்ளவராய் இருந்திருக்கிறார். அவரை நம்பி இந்த வேலையை செய்ய சொன்னார் பாருங்க. அவரும் தன்னுடைய எஜமானுடைய மகனுக்கு உண்மையாய் இது எல்லாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்கிற காரியத்துல அவர் கவனமுள்ளவராய் இருந்தார். பிரியமானவர்களே, ஆபிரகாம் சொன்ன அந்த வார்த்தையை, ஆபிரகாம் கொடுத்த அந்த கட்டளையை நிறைவேற்றுகிற விதத்துல அழகாய் இவர் செய்து முடித்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்படியே ஆபிரகாமுடைய மகனுக்கு பெண் பார்த்து முடித்து பெண்ணையும் கூட்டிட்டு வந்துட்டார் வீட்டுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு மகன், யாரை நம்பி பொண்ணு பார்த்து கூட்டின்னு வந்து கட்டுறது? இந்த காலத்துல பொண்ணுக்கு முன்னால நிக்கிறதுக்கே, பொண்ணை காட்டுறதுக்கே பயப்படுவாங்க, ஐயோயோ அப்படின்னு சொல்லி. பெண்ணை காட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுலையும் Praise the Lord. பொண்ணு விஷயத்துல தலையிட்டு சில காரியங்களை செய்யறதுலையும் அநேகர் பயப்படுவாங்க. ஐயோ எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவ்வளோ பயப்படுற காரியங்களை நாம் பார்க்கிறோம் இந்த உலகத்துல. அதனால இந்த ஊழியக்காரனை வேலைக்காரனை தான் மகனுக்கு பெண் பார்த்து முடிக்க முடியாது சொன்ன அந்த விஷயத்துல எலியேசர் எவ்வளவு உண்மை உள்ளவராக இருந்திருக்கிறார் பாருங்க. அந்த விஷயத்துல அவர் செய்து முடித்தார். தான் ஊழியக்காரனை உண்மையை நம்பினார். தன்னுடைய வேலைக்காரனை அவர் நம்பினார். அவருடைய நம்பிக்கை அழகா இந்த வேலையை செய்து முடித்தார். பிற்பாடு இந்த எலியேசர் பார்த்த உறவுல இருந்த பெண்ணை ரெபேக்கால இந்த ஈசாக்குக்கு மனம் முடிக்க முடியா எல்லாவற்றையும் பார்த்து எல்லாவற்றையும் முடித்து கூட்டிட்டு வந்தார். கல்யாணமா ஆசீர்வாதமா முடிஞ்சது. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். Praise the Lord. இந்த எலியேசரை குறித்ததான வார்த்தையை கவனிங்க. இந்த எலியேசர் ஆபிரகாமுக்கு எல்லாவற்றுக்கும் அதிகாரியமாகிய தன் ஊழியக்காரன் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு வசனத்துல வாசிக்கும் போது ஆதியாகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு என்ன தருவி? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டில பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு வேலைக்காரனா ஊழியக்காரனா வந்த இந்த எலியேசரை ஆபிரகாம், Praise the Lord, ஒரு சொந்த வளர்ப்பு மகனாய் அவர் ஏற்றுக்கொண்டார். வளர்ந்த இந்த எலியேசர் எஜமானனுக்கு ஆபிரகாமுக்கு எல்லாவற்றிலையும் உண்மை உள்ள ஒரு மனுஷனாய் இருந்தார். இந்த காலத்துல யாருன்னு நம்ப முடியுங்களா? ஆனால் இந்த எலியேசரை ஆபிரகாம் நம்பினார். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கையில உண்மையுள்ளவராய் நடந்து கொண்டார் இந்த எலியேசர். பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை ஒன்று இருக்கட்டும். ஆபிரகாம் சொன்ன வார்த்தையை கேட்டு அதை செய்து முடிக்கிற விஷயத்துல உண்மை உள்ள ஒரு மனுஷனாய் இருந்திருக்கிறார் இந்த எலியேசர். இதிலிருந்து நான் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை நான் கொடுக்க முடியாது விரும்புகிறேன் தேவ பிள்ளைகளே.
இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல வேலையை நாம் பொறுப்பாக செய்வோம் என்று சொல்லி ஒரு நல்ல வேலையை ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து வாழ்ந்து மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து அவர் பரலோகத்துக்கு போகும்போது தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இந்த வேலையை இதை நீங்க பொறுப்பா செய்து முடிப்பீங்க என்று சொல்லி. அது என்ன வேலை தெரியுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் 20ஆம் வசனம், மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரையிலும் வாசிக்கிற ஒரு வேத பகுதி என்ன தெரியுமா? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால அவர்களை ஞானஸ்தானம் கொடுத்து, அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து, Praise the Lord, அவர்களை நடத்துங்கள் என்று சொன்னார். மார்க் எழுதின சுவிசேஷத்துல இதே வார்த்தையை சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்றாரு. நான் உங்களை அனுப்புகிறேன், அநேகரை சீஷராக்குங்கள், அநேகரை என் வழியில நடத்துங்கள், சொஸ்தமாக்குங்கள், பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை தாருங்கள். நான் விட்டுட்டு போற என்னுடைய வேலையை நான் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன், என்னுடைய வேலையை நீங்க கவனமாய் செய்து முடியுங்கள் என்று சொல்லிட்டு போறார். சீஷர்கள் இயேசு சொல்லிட்டு போன கொடுத்துட்டு போன அந்த பொறுப்புல வேலையில உண்மை உள்ளவர்களாய் இருந்து அந்தந்த சீஷன் யூதாஸ் காரியத்தை தவிர்த்து அந்தந்த சீஷன் இயேசு அவர் சொல்லிட்டு போன கொடுத்துட்டு போன அந்த பொறுப்புல உண்மையுள்ளவர்களாய் இருந்து தேவனுடைய சுவிசேஷ வேலையை செய்து முடிச்சிட்டு ரத்த சாட்சியை மறிச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை ஊழியக்காரர்கள் கேட்டாலும் சரி, விசுவாசிகளா கேட்டாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைகளை பொறுப்பாய் கண்ணுங்கருத்தமாய் ஜாக்கிரதையாய் நாம் செய்து முடிக்கிறவர்களாய் இருக்கிறோம். பிதா இயேசுவுக்கு கொடுத்த வேலையை இயேசு செய்து முடிச்சுட்டு போனார். இயேசு தான் சீஷர்களுக்கு கொடுத்த வேலையை அவர்கள் சரியா செய்து முடிச்சுட்டு போனார்கள். சீஷர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிற அந்த சுவிசேஷ வேலையை நாம் தான் செய்து முடிச்சுட்டு போகணும். இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் நம்மளை நம்பி கொடுத்திருக்கிற இந்த சமுதாயத்தை, நம்மளை நம்பி கொடுத்திருக்கிற ஜனங்களை, நம்மளை நம்பி கொடுத்திருக்கிற இந்த சமுதாயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அவர்களை பரிசுத்தத்துல நடத்த வேண்டும். அவர்களை உத்தமத்துல நடத்த வேண்டும். ஒவ்வொருவரையும் உண்மை உள்ள நபர்களா நாம் வழிநடத்தப்பட வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் உனக்கும் எனக்கும் இந்த நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிற அந்த வேலையை, சீஷர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிற அந்த சுவிசேஷ வேலையை, ஆண்டவரை பத்தி சொல்ற வேலையை, அநேகரை ரட்சிப்புக்குள்ள நடத்துகிற வேலையை, இருளில் இருக்கிற ஜனங்களை நல்ல வெளிச்சத்துல நடத்துகிற வேலையை நாம் உண்மை உத்தமமாய் செய்து முடிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கு உண்மையுள்ள ஊழியக்காரனாகிய எலியேசர் ஆபிரகாம் சொன்ன வேலையை அப்படியே செய்து முடித்தார். ஹல்லேலூயா. இயேசு சொன்ன நல்ல வேலையை சீஷர்கள் ஒருத்தனை தவிர வச்சு எல்லாரும் செய்து முடித்தார்கள். சீஷர்கள் விட்டுட்டு போயிருக்கிற அந்த சுவிசேஷ வேலையை, நற்செய்தி வேலையை, அநேகர் கிறிஸ்துவண்டை வழிநடத்துகிற வேலையை நீங்களும் நானும் கண்ணும் கருத்துமா ஜாக்கிரதையா உண்மையா நாம் செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். செய்வோமா? உற்சாகத்தோடு செய்வோமா? உண்மையோடு செய்வோமா? அநேகர கிறிஸ்துவண்டையில், அநேகர பரிசுத்தத்தில், அநேகர உண்மையில் நடத்துகிற ஒரு நல்ல நபர்களா நாம் மாறுவோமா? உங்களை ஒப்பு கொடுங்க ஆண்டவருக்காக. இனி வாழ்கிறது, இனி வாழ்கிறது, இனி காலம் செல்லாது. இனி வாழ்கிற வாழ்க்கை இயேசுவுக்காக வாழ வேண்டும். இனி வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இனி வாழ்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை, அது இயேசுவுக்காக உண்மை உத்தமமாய் நாம் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வேலையை, பொறுப்பை ஆண்டவரே நாங்கள் உண்மை உத்தமமாய் செய்து முடிக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆபிரகாமினுடைய ஊழியக்காரன் எலியேசர் ஆபிரகாம் சொன்ன வேலையை உண்மையாய் செய்து முடித்தது போல நாங்களும் நீங்க சொல்லியிருக்கிற உம்முடைய கட்டளையான வார்த்தையை உண்மையாய் நாங்கள் செய்து முடிக்க ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே உதவி செய்யும் ஆண்டவரே, உதவி செய்யும் ஆண்டவரே. நாங்கள் சுயநலமா வாழாம, தனக்காக வாழாம, ஆண்டவரே ஆதாயத்துக்காக நாங்கள் வாழாம, தியாகத்தோடு அர்ப்பணம் உள்ளவர்களாய் உங்க எதிர்பார்ப்பை, நீங்க கொடுத்த வேலையை உண்மை உத்தமமாய் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும், உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். உண்மையுள்ளவர்களாய் இருப்போம். அவர் கொடுத்த வேலையை உண்மையாய் செய்வோம். Praise the Lord.